வணக்கம் மகளே. சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓவர்சீஸ் சிட்டிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லி ஒரு நிரந்தர விசா அனுமதி அட்டை கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் வாங்குறதுக்காக நிறைய அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தளர்த்திருக்காங்க. ரொம்ப டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் தேவையில்லை, ஏதாவது ஒரு சிங்கிள் டாக்குமெண்ட்ஸ் இருந்தாலே வந்து அவங்க OCI card apply பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பொதுவாக உலக அளவுலேயே எல்லா இந்திய ஹை கமிஷன்லேயும் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்குது. இதில் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம மலேசியாவில் இருக்கிற இந்திய ஹை கமிஷனர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த டாக்குமெண்ட்டுகளை வந்து ப்ரிப்பேர் பண்ணி சப்மிட் பண்ணி ஓசிஐ வாங்குறதுக்கு மிகவும் வந்து சிரமப்படக்கூடிய இந்தியர்களுக்கு இந்த டாக்குமெண்ட் சப்மிஷனை எளிமைப்படுத்துறதுக்காக இந்திய அரசாங்கம் வந்து பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கு. அதனால ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சுதந்திரத்துக்கு அப்புறம் இந்திய, அதாவது 1947 50க்குள்ளே இந்தியாவில் பிறந்த இந்திய சிட்டிசன் ஆக இருந்து மலேசியாவுக்கு இடம்பெயர்ந்தவங்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள், இவங்களுடைய வாரிசுகளுக்கு வந்து ஓசிஐ வந்து விண்ணப்பம் செய்ய முடியும். இது வந்து ஏதாவது ஒரு அவங்க வந்து அவங்களுடைய மூதாதையர்கள் வந்து இந்தியன்ஸ் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்றிதழ் இருந்தால் போதும் அப்படிங்கிற அளவுக்கு குறைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்திய பிரஜையை கல்யாணம் பண்ண மனைவியாகவும் இருக்கலாம், கணவராகவும் இருக்கலாம், இந்திய பிரஜையை வந்து கல்யாணம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் ஓசிஐ, அவங்க குழந்தைகளுக்கும் வந்து ஓசிஐ இது விண்ணப்பிச்சுக்கலாம். ஓகே, இதெல்லாம் வந்து யார் யார் ஓசிஐ வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேட்டகரியில் வர்றாங்க. சரி, ஓசிஐனால என்னென்ன நம்ம வந்து பயன்படுத்த முடியும், சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்தியாவில் வந்து ப்ராப்பர்ட்டி வாங்க முடியும். இந்தியாவில் வந்து வர்த்தக தொடர்புடைய ப்ராப்பர்ட்டி வந்து வாங்க முடியும். நீங்கள் வந்து பெரிய அளவில் இடத்த வாங்கி வீடு கட்டி வந்து ரெண்டுக்கு விடலாம். பெரிய பங்களா வீடு, ரிசார்ட் ஹவுஸு, இது மாதிரியான வீடுகள் வாங்க முடியும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் வாங்க முடியும். ஃபேக்ட்ரி, நிறைய ஃபேக்ட்ரிகள் திறந்து வியாபாரத்தை பண்ணலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ண முடியும். இந்திய பங்கு சந்தைகளில் முதலீடுகள் செய்ய முடியும். இன்னொன்று வந்து உங்களுக்கு லைஃப் லாங் விசா. இது வந்து எந்த ஒரு ரெனியூவல் ரெக்குயர்மெண்ட்டும் கிடையாது. நான் வந்து 10 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெனியூவல் பண்ணணும், 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி ரெனியூவல் பண்ணணும், இந்த மாதிரியான எந்த ஒரு தேவைகளும் இல்லை. ஒரு வாட்டி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா லைஃப் லாங் விசா அது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் திரு வாஜ்பாய் அவர்கள் காலத்தில் PI ஒன்று இருந்துச்சு. அதை வந்து மோடி அவர்கள் ஓசிஐயாக மாற்றி திருப்பி அதை வந்து லைஃப் லாங்காக மாற்றி விட்டாங்க. பரவாயில்ல, இது வந்து மிகவும் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த ஓசிஐ வச்சுருந்தா ஒரு 4 விஷயங்கள் மட்டும் இந்தியாவில் வந்து அலோடு இல்லை. மற்ற பிரகாரம் அனைத்து சாதாரண இந்திய பிரஜைக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து இந்த ஓசிஐ வச்சுருக்கவங்க செய்ய முடியும். காலேஜ், யூனிவர்சிட்டி ஸ்டடீஸ் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. அங்கே வந்து சேர்ந்து படிக்க முடியும். பெரிய ஒரு ஹையர் யூனிவர்சிட்டிலாம் சேர்ந்து படிக்கலாம். மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு போயிட்டு நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வரலாம். அதான், அதாவது 4 விஷயங்கள் தவிர அந்த 4 விஷயங்கள் என்னென்னு சொல்லிட்டோன்னா மிச்சம் எல்லாமே வந்து இந்த OCI கார்டை பாய்ச்சி நம்ம வந்து இந்தியாவில் வந்து நம்ம செஞ்சுக்க முடியும். ஒன்று வந்து ஓட்டு போட முடியாது. இன்னொன்று விவசாய நிலங்களை வாங்க முடியாது. அரசு நிறுவனங்களில் அரசு வேலைகளில் சேர முடியாது. அப்புறம் வந்து எலக்ட்ரல் போஸ்டிங், எம்எல்ஏ, எம்பி இது மாதிரி உள்ளாட்சி தேர்தல்களில் இது மாதிரி நாம் வந்து எதுவும் இந்த OCI card வச்சுருக்கவங்க ஈடுபட முடியாது. இந்த 4 தவிர இந்திய குடிமக்களுக்கு என்ன உரிமைகள் இருக்கோ அது எல்லாமே வந்து நம்ம இந்தியாவில் இந்த OCI கார்டை வச்சு யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் இது முக்கியமான விஷயம். இது வந்து இன்னொன்று வந்து என்ன அப்படின்னா, தற்சமயத்துக்கு வந்து இந்தியா வந்து ஒரு ஃபாஸ்டஸ்ட் க்ரோவிங் எக்கனாமின்னு நம்ம சொல்லலாம். மிக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதாவது உலகத்திலேயே அதிக வேகமாக வளரக்கூடிய ஒரு பொருளாதார நாடு. டெக்னாலஜியும் ரொம்ப கடுமையாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அது மாதிரி வந்து நிறைய இண்டஸ்ட்ரீஸ், நிறையா வந்து கட்டுமான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் ப்ராஜெக்ட்ஸு உங்களுக்கு வந்து நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவுக்கு போனீங்க அப்படின்னா, 2 வருஷம் கழிச்சு போனீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த இருந்த அந்த அடையாளமே தெரியாத அளவுக்கான மாற்றங்கள் நடந்திருக்கும். அந்த அளவுக்கு வந்து மிக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஸோ வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், யூஎஸ்ஸாக இருக்கட்டும், உலக நாடுகளே போயிட்டு இந்தியாவில் வந்து தொழில் தொடங்கிக்கிட்டு இருக்காங்க. அதனால நீங்கள் வந்து இந்த OCI card வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்தியாவில் வந்து தொழில் தொடங்குவதற்கு உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மிச்ச வெளிநாட்டினர் போயிட்டு தொழில் தொடங்குறதுக்கும் இந்த வெளிநாட்டு வாழ் இந்தியர்கள் OCI கார்டோட போயிட்டு அந்த தொழில் தொடங்குறதுக்கு முன்னுரிமைகள் ரொம்ப அதிகம். அது மாதிரி இந்தியாவில் வந்து தொழிலை தொடங்கி பொருட்களை உற்பத்தி பண்ணி நாம் வந்து இந்த மலேசியாவில் கொண்டாந்து விற்கலாம். மலேசிய இந்திய ப்ராடக்டை வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணி இங்கே இம்போர்ட் பண்ணி வியாபாரங்கள் செய்யலாம். ஸோ எண்ணற்ற வழிகள் இருக்குது. அதனால அதாவது கிட்டத்தட்ட மலேசியாவில் 2 மில்லியனுக்கு கொஞ்சம் அதிகமான மக்கள் தொகை கொண்ட, அதாவது இந்திய பாப்புலேஷன் கொண்ட ஒரு நாடு. அதில் வந்து இது வரைக்கும் சும்மா ஒரு 1.5 லட்சம், அதாவது வந்து 1,50,000 பேர்கிட்ட மட்டும்தான் இந்த OCI card இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனால் புள்ளி விவர தகவல் வந்து சொல்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து இந்த OCI கார்டை வந்து அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் வந்து வேகமாக வந்து இந்த OCI கார்டை அப்ளை பண்ணி பயன்பெற்றுக் கொள்ளலாம் மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.